வணக்கம். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன். நான் சத்யதேவ் ரோஷன் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். இதில் ரெண்டு அற்புதமான பயிற்சிகளை கொடுக்குறோம், சூப்பரான டெக்னிக். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட கர்ம வினையை கண்டிப்பாக அழிக்க முடியும். இந்த பயிற்சி பண்ண மூலிமா நமக்கு என்னென்ன நடக்குதுங்கிறத பற்றி நம்ம முதல்ல பார்க்கலாம். இந்த பயிற்சி பண்ணிங்கன்னா உங்களுக்கு திருமண தடை இருந்துச்சுன்னா அது நீங்கிரும். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்தில் எந்த கோளாறு இருந்தாலும் அந்த கோளாறை நம்ம சரி பண்ணிடலாம். குழந்தை பாக்கியத்துக்கு உதவி செய்யும், நல்ல தொழில் முன்னேற்றத்துக்கும் வியாபாரம் செழிக்கிறதுக்கும் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கும் அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கும் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கிறதுக்கும் இந்த பயிற்சி வந்து சூப்பராக உதவி செய்யும். பொதுவாக நம்ம ஜாதகத்தில் நம்மளோட முன்னோர்களாக குறிக்கக்கூடிய ரெண்டு கிரகங்கள் எது அப்படின்னா ராகு, கேது. இந்த ரெண்டு கிரகங்கள் தான் நம்மளோட முன்னோர்களை குறிக்கக்கூடிய கிரகங்கள். இப்போ அந்த கிரகங்களோட அருள், அந்த கிரகங்களோட சக்தி நமக்கு நல்லபடியாக கிடைச்சிதுன்னா நம்ம முன்னோர்கள் மூலிமா நமக்கு ஏற்படுத்தப்பட்ட பாவப்பதிவுகளை நம்ம நீக்கிடலாம். நம்ம முன்னோர்கள் மூலிமா தான் நமக்கு பெரும்பாலான பாவப்பதிவுகள் கிடைக்கும். தொண்ணூறு சதவீதத்திலிருந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கிறது முன்னோர்களோட பாவப்பதிவுகள், புண்ணிய பதிவுகள் தான். அவங்களோட புண்ணிய பதிவுகள் நிறைய இருந்துச்சுன்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும், நமக்கு எல்லாமே சுலபமாக கிடைக்கும். நம்ம செய்கிற செயலுக்கான பலன்கள் வந்து சீக்கிரமாகவே கிடைக்கும், நல்லபடியாக கிடைக்கும். அப்படி அவங்களோட பாவப்பதிவுகள் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம என்னதான் திறமையாக இருந்தாலும் நல்லவங்களாக இருந்தாலும் நமக்கான பலன் வந்து குறைவாக தான் கிடைக்கும். நீங்கள் என்னதான் சூப்பராக வேலை செஞ்சீங்கனாலும் உங்கள் உங்களுக்கான பலன் வந்து குறைவாக தான் இருக்கும். உங்களோட முயற்சிக்கான பலன்கள் வந்து ரொம்ப குறைவாக தான் கிடைச்சிட்டு இருக்கும். அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த பாவப்பதிவுகள் தான், கர்ம வினை தான் காரணம். அதை போக்குறதுக்கு கண்டிப்பாக நம்மளால் முடியும். கிரகங்கள் வந்து மனிதர்களுக்கு நல்லது மட்டும்தான் பண்ணும். எந்த கிரகங்களும் எந்த மனிதருக்கும் எந்த தீங்கும் செய்கிறது கிடையாது. கிரகத்தோட எனர்ஜியை நமக்கு சரியாக வாங்க முடியாதனால தான் நமக்கு பிரச்சனைகள்லாம் இருக்குது. நமக்கு காய்ச்சல் வந்துச்சுன்னா நம்ம தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், நம்ம தான் மருந்து சாப்பிடணும், அப்போ தான் நம்மளோட காய்ச்சல் சரியாகும். அதே மாதிரி தான் நமக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கான தீர்வு நம்ம கிட்ட தான் இருக்கும். நமக்குள்ள சில மாற்றங்கள், நல்ல மாற்றங்கள் ஏற்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு வெளியிலையும் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்த முடியும், கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். இப்போ நம்மளோட கர்ம வினையை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான கிரகங்கள் எது அப்படின்னா ராகு, கேது. ராகு வந்து நெகட்டிவ் எனர்ஜிம்பாங்க, கேது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி அப்படிம்பாங்க. ராகுங்கிறது நெகட்டிவ் எனர்ஜி அப்படின்னா நெகட்டிவான பதிவுகள்லேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய கிரகம் தான் ராகு. பாவப்பதிவுகள்லேருந்து நம்மளை காப்பாற்றக்கூடிய கிரகம் ராகு. புண்ணிய பதிவுகளை நமக்குள்ளிருந்து வெளிப்படுத்தக்கூடிய கிரகம், முன்னோர்களோட புண்ணியத்தையும் முன்னோர்களோட திறமையும் நமக்குள்ளிருந்து வெளிப்படுத்தக்கூடிய கிரகம் வந்து கேது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் அணுக்களால் ஆனது தான். மனிதன் உட்பட உயிர் உள்ளது, உயிரற்றது எல்லாமே அணுக்களால் ஆனது தான். இப்போ ஒவ்வொரு அணுவும் சுற்றிட்டே இருக்கும். அந்த செயல் நடந்துட்டு இருக்கும்போது அதோட சுழற்சி வேகம் குறைய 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 அதோட ஆயுள் முடிஞ்சிடும். அப்போ அந்த சுழற்சி வேகம் நின்னதுக்கப்புறம் அந்த அணு வந்து சிதைஞ்சு காந்த சக்தியாக மாறிடும், சுத்த வெளியாக மாறிடும். இந்த மாதிரி நிறைய அணுக்கள் வந்து இறந்து போய் அந்த அணுக்கள் வந்து காந்த சக்தியாக மாறி எந்த பொருள் இருக்கோ அந்த பொருளோட நடுமையத்தில் போய் சேர்ந்துக்கும். இப்போ அந்த நடுமையத்தில் இருக்கக்கூடிய அந்த இறந்து போன அணுக்கள் அது வந்து ஒரு சக்தியாக மாறி காந்த சக்தியாக மாறி வெளியில் போகும். இப்போ அது நடுமையத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த காந்த சக்தியில தான் அந்த பொருளோட தன்மை வந்து முழுக்க முழுக்க அடங்கியிருக்கும். இதே கான்செப்ட் தான் எல்லா கிரகங்களுக்கும் மனிதர்களுக்கும் எல்லா பொருட்களுக்குமே பொருந்தும். இப்போ சூரியனோட அணுக்கள்லாம் சிதைஞ்சு அதோட நடுமையத்தில் போய் காந்த சக்தியாக மாறி சுத்த வழியாக மாறி அதை வந்து பிளாக் ஹோல் அப்படிம்பாங்க. அந்த சக்தியாக மாறி அங்கிருந்து வெளிப்படக்கூடிய காந்தலை தான் ராகு. ஓகேங்களா? இதே மாதிரி சந்திரனோட நடுமையத்திலிருந்து வெளிப்படக்கூடிய சந்திரனோட அணுக்களோட காந்த சக்தி அதுதான் வந்து கேது. சூரியனோட நிழலை வந்து ராகுன்னு சொல்றதுக்கு காரணம் சூரியனிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த காந்த சக்தி தான். அதே மாதிரி தான் கேதுங்கிறது வந்து சந்திரனோட இதிலிருந்து வெளியேறக்கூடிய காந்த சக்தி தான் சந்திரனோட நிழல் கேது அப்படின்னு சொல்றாங்க. அண்டத்தில் இருக்கிறது தான் பிண்டத்தில் இருக்கு அப்படிம்பாங்க. பிண்டம்ங்கிறது நம்ம உடம்பு. பிரபஞ்சத்தில் என்ன மாதிரியான ஒரு வடிவமைப்பு இருக்கோ செட்டப் இருக்கோ அதே பேட்டர்ன் தான் நம்ம உடம்புலயே இருக்கும். மனிதன் தான் பிரபஞ்சத்தோட ஒரு அற்புதமான முழுமையான ஒரு படைப்பு. பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான நட்சத்திர கூட்டங்களை வந்து இருபத்தேழாக பிரிச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக இருபத்தெட்டு நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. முதல் முதல் உருவான நட்சத்திர கூட்டம் வந்து ரொம்ப அதோட எண்ணிக்கை குறைஞ்சிருச்சு. அதை வந்து அபிஜித் நட்சத்திர கூட்டம்னு சொல்லுவாங்க. அதை வந்து ஜோதிடத்தில் எடுத்துக்கல. ஆனால் அந்த நட்சத்திர கூட்டங்கள்லேருந்து வரக்கூடிய எனர்ஜி நமக்கு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுதான் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லி தினமும் வரும். அந்த முகூர்த்த நேரத்தில் நம்ம எந்த காரியம் ஸ்டார்ட் பண்ணாலும் அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும். அபிஜித்னா எப்பவும் ஜெயிக்கக்கூடியது அப்படின்னு அர்த்தம். இப்போ இதில் வந்து முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, சந்திரன் வந்து இருபத்தேழு நட்சத்திர கூட்டங்களோட எனர்ஜியும் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதே மாதிரி சூரியனும் இருபத்தேழு நட்சத்திர கூட்டங்களோட எனர்ஜி வாங்கி கொடுக்கக்கூடியது. பகலில் வந்து சூரியன் அந்த வேலையை செய்யும், இரவில் வந்து சந்திரன் வந்து அந்த வேலை செய்யும். அப்போ நம்ம கர்மவினையை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான கோள்கள் சந்திரனும் சூரியனும். ஓகேங்களா? இப்போ சூரியனோட பிரதிநிதியாக வந்து ராகு இருக்காரு, சந்திரனோட பிரதிநிதியாக வந்து கேது இருக்காரு. பொதுவாக நிழலுக்கு வந்து ரொம்ப சக்தி இருக்குது. அதை வந்து எல்லாரும் அசால்ட்டாக நினைக்கிறோம். ஆனால் நிழலுக்கு வந்து மிகப்பெரிய சக்தி இருக்குது. இதை நாங்கள் பர்சனலாகவே நிறைய டெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம் நிழலை பற்றி. வெறும் மனிதர்களோட நிழல் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மரத்தோட நிழலுக்கும் ஒரு சக்தி இருக்குது. எங்கள் மாமா வந்து மிகப்பெரிய சித்த வைத்தியர். என்னோட தாய் மாமா கிட்டிருந்து நிறைய சித்தர்களோட ரகசியங்களையும் பிரபஞ்ச ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் தாய் மாமா மருந்து தயாரிக்கும் போது என்ன பண்ணுவாருன்னா, ஒவ்வொரு மருந்துக்கும் ஒவ்வொரு மரத்தோட நிழலில் வச்சு அதை தயாரிப்பார். அந்த மருந்தை வந்து அந்த குறிப்பிட்ட மரத்தோட நிழல்லையே வச்சு காய வைப்பாங்க.
அதனால வந்து அந்த மருந்தோட வீரியம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால எங்கள் மாமா கிட்ட வர்ற பேஷண்ட் எல்லாருமே கண்டிப்பாக குணமாகி போயிடுவாங்க. அவர்னால சரி பண்ண முடியாத வியாதிகளே இல்லை. அந்த மாதிரியான ஒரு அற்புதமான சித்தர் அருள் பெற்ற ஒரு மருத்துவராக இருந்தார். அவர் இப்போ மறைஞ்சிட்டார். இருந்தாலும் அவர் மூலிமா நிறைய சித்தர் ரகசியங்களை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மரத்தோட நிழலுக்கு பவர் இருக்கிற மாதிரி மனிதர்களோட நிழலுக்கும் பவர் இருக்கும். இதை பற்றி நாங்கள் நிறைய வருஷம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். ஒரு குறிப்பிட்ட மனிதர், நெகட்டிவான மனிதரோட நிழலில் நீங்கள் கொஞ்ச நேரம் நின்னீங்கன்னா அவரோட வைப்ரேஷன் உங்களுக்கு வந்துடும். அவரோட பழக்க வழக்கங்கள் கூட உங்ககிட்ட வந்துடும். அதே மாதிரி நல்ல மனிதர்களோட நிழலில் நீங்கள் நின்று பார்த்தீங்கன்னா அவங்களோட தன்மை உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அவரோட நிழல் நின்றுட்டு அவங்க மனசில் பேசுனீங்கன்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் அவங்க செய்ய ஆரம்பிப்பாங்க. அதுக்கான நிறைய பயிற்சிகள்லாம் இருக்குது. அதே மாதிரி நம்மளோட நிழலை வச்சு பண்ணக்கூடிய பயிற்சி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு விதமான பயிற்சிகள் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே அற்புதமான பயிற்சி. இப்போ முதல் பயிற்சி பார்க்கலாம். இந்த பயிற்சி வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து சனிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணுங்கள். சனிக்கிழமை காலையில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுவும் ராகு காலத்தில் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. அப்படி ஸ்டார்ட் பண்ண முடியலைன்னா வேறு எந்த நேரத்துலையும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட நிழல் வந்து முன்னாடி தெரிகிற மாதிரி நின்றுக்கோங்க. உங்களோட நிழல் வந்து உங்களுக்கு முன்னாடி தெரியணும். அந்த தரை வந்து சமமாக இருக்கணும். அப் அண்ட் டவுன் இல்லாமல் க்ளீனாக இருக்கணும். இது வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் பண்ணுங்கள். சூரியனோட வெ வெளிச்சத்தில் நம்ம நிழல் தெரியணும். அந்த மாதிரி நின்றுக்கோங்க. டியூப்லைட்டெல்லாம் போட்டுட்டு அந்த நிழலை பயன்படுத்தி நீங்கள் பண்ணாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு முன்னாடி தெரியக்கூடிய நிழலில் ஒரு எலுமிச்சை பழத்தை கொண்டு போய் வச்சிருங்க. அவ்வளோதான். வச்சுட்டு நீங்கள் ராகு பகவானுக்குரிய மந்திரத்தை நீங்கள் ஒன்பது முறையிலேருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் சொல்லுங்கள். சொல்லிட்டு அந்த எலுமிச்சை பழத்தை பார்த்து நீங்கள் ராகு பகவானை மனசார வேண்டி உங்கள் முன்னோர்களால் ஏற்படுத்தப்பட்ட பாவப்பதிவுகளும் நீங்கள் ஏற்படுத்திக்கிட்ட பாவப்பதிவுகளும் அழிஞ்சிடணும், உங்களோட தீய எண்ணங்களும் அழிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு உங்கள் முன்னோர்களோட பாவப்பதிவுகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எப்பவுமே பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. ராகு பகவானோட எனர்ஜி எப்பவுமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மைகளையே ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து கையில் தொடாதீங்க. ஏதோ ஒரு கவரில் எடுத்தோ இல்லாட்டி ஏதாவது கரண்டி மாதிரி ஏதோ ஒன்று எடுத்து அந்த இதை வந்து மனிதர்கள் கால் படாத இடத்துல போட்டுருங்க. இதே மாதிரி நம்ம யமகண்டம் வரும்போது நம்மளோட நிழல் முன்னாடி இருக்கக்கூடிய நிழலில் அதே மாதிரி எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கோங்க. எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். கேதுவோட மந்திரத்தை ஒன்பது முறையிலேருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் சொல்லி நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு உங்களோட முன்னோர்களோட திறமை, உங்கள் முன்னோர்களோட புண்ணிய பதிவுகள் உங்கள் உடம்புலேருந்து வெளிப்படணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அப்படின்னு வேண்டிக்கிட்டு நீங்கள் கேதுவை நல்லா மனசார வழிபட்டு கேது பகவானோட எனர்ஜி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் நன்மைகளை தரணும், எப்பவுமே உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே தரணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. அதே மாதிரி உங்களோட முன்னோர்களையும் வேண்டிக்கோங்க. ராகு வேண்டும் போது அதே மாதிரி தான் உங்கள் முன்னோர்களையும் வேண்டிக்கோங்க. முன்னோர்களை வேண்டி முன்னோர்களோட பாவப்பதிவுகள் எப்பவுமே உங்களுக்கு பாதிப்பு தரக்கூடாது. முன்னோர்களோட அன்பும் ஆதரவும் அருளும் எப்பவுமே உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைச்சிட்டே இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. இதே மாதிரி தான் வந்து கேதுவுக்கும் நம்ம முன்னோர்களை வேண்டி முன்னோர்களோட புண்ணிய பதிவுகளும் முன்னோர்களோட திறமைகளும் உங்களுக்குள்ளேருந்து வெளிப்பட்டு உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மேல்நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கேதுவுக்கு வச்ச எலுமிச்சை மலத்தை நீங்கள் டிஸ்போஸ் பண்ண வேண்டாம். அதை எடுத்து தனியாக வீட்டில் வச்சுக்கோங்க. குபேர மூலையில் வச்சுக்கோங்க. தென்மேற்கு மூலை, சவுத் வெஸ்ட் கார்னரில் வச்சுக்கோங்க. எப்பவுமே வந்து குபேர மூலை சூப்பரான ஒரு மூலை. குபேர மூலையில் இருக்கும்போது நம்ம முன்னோர்களோட திறமைகளும் முன்னோர்களோட புண்ணிய பதிவும் நமக்குள்ளேருந்து வெளிப்படும். அதனால தான் மாஸ்டர் பெட்ரூமும் அங்கே வைக்க சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, வீட்டை தலைமை தாங்கக்கூடியவங்க, நிர்வாகம் பண்ணக்கூடியவங்களை அங்கே தூங்க சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த குடும்ப பொறுப்பை சுமக்கிறவங்களுக்கு நிறைய அறிவும் திறமையும் தேவைப்படுது, அனுபவமும் தேவைப்படுது. அதெல்லாம் நம்ம பிறக்கும் போதே ஜீனில் முன்னோர்களோட பதிவுகள் நமக்குள்ளே இருக்கும். அப்போ அந்த திறமைகள் அப்போ அந்த ரூமில் படுக்கும்போது நமக்குள்ளே இருந்து நம்மளை அறியாமலே முன்னோர்களோட அனுபவங்களும் திறமைகளும் அறிவும் வெளிப்பட்டு நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும், ஒரு வழிகாட்டுதலாக அமையும். அதுக்கு தான் அந்த ரூமில் வந்து தூங்க சொல்கிறாங்க. அதனால தான் வந்து எந்த ஒரு காரியம் பண்ணுறதா இருந்தாலும் குபேர மூலையில் பண்ண சொல்கிறாங்க. குபேர மூலை பண வரவுக்கு உண்டான மூளைன்னு சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். ஒரே எலுமிச்சை மலத்தை கூட நீங்கள் தினமும் இது மாதிரி கேதுவுக்கு வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஏழு நாள் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதை வந்து அடுத்த வெள்ளிக்கிழமை வந்து இந்த பயிற்சியை முடிக்கணும். வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ராகுவுக்கு வந்து நீங்கள் அந்த எலுமிச்சை மலத்தை தூக்கி வீசுறீங்கல்ல, அப்படி வீசாமல் அந்த எலுமிச்சை மலத்தையும் நீங்கள் எடுத்து பிரார்த்தனை பண்ணுங்கள். வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து வச்சுக்கோங்க, அதை டிஸ்போஸ் பண்ண வேண்டாம். அந்த நாளில் வந்து ராகுவோட எலுமிச்சை மலத்தையும் கேதுவோட எலுமிச்சை மலத்தையும் வீட்டில் கொண்டு வந்து குபேர மூலையில் வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்கள். முன்னோர்கள் கிட்ட கேட்டுக்கோங்க. ராகு பகவான் கிட்டையும் கேது பகவான் கிட்டையும் உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விதமான நிகழ்ச்சிகளும் நல்ல நிகழ்ச்சிகளும் நடக்கணும் அப்படின்னு கேட்டுக்கோங்க. உங்களுக்கு என்ன தடை, எந்த பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் நிவர்த்தி ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏழு நாள் பண்ணீங்கனாலே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து ஏழு நாளுக்கு அப்புறம் அடுத்த நாள்லேருந்து கூட நீங்கள் தொடரலாம். வாழ்நாள் முழுவதும் கூட நீங்கள் இதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வித தொல்லையும் இருக்காது. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் தீந்துரும். நன்மைகள் மட்டுமே உங்களுக்கு நடக்கும். நம்ம ரெண்டாவது பயிற்சி பார்க்கலாம். எல்லாத்தினாலையும் இது மாதிரி அந்த டைமில் நிழலை பார்த்து பண்ண முடியாது. அதுக்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் இந்த பயிற்சி பண்ணுங்கள். மூணு டு அஞ்சு அந்த சமயத்தில் நீங்கள் நிழலை பார்க்க கூட வேண்டாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குபேர மூலை, தென்மேற்கு மூலையில் இதே மாதிரி நீங்கள் கிழக்கு பார்த்து நின்று ராகுவோட மந்திரத்தை ஒன்பது முறையிலேருந்து நூற்றி எட்டு முறை வரைக்கும் சொல்லிட்டு ராகு பகவான் கிட்ட நம்ம ஏற்கனவே வேணுன மாதிரி வேண்டிக்கோங்க. அடுத்தது உங்கள் முன்னோர்கள் கிட்டையும் வேண்டிக்கோங்க. அப்புறம் ராகு பகவானோட மந்திரம் சொன்னதுக்கப்புறம் கேது பகவானோட மந்திரத்தை நீங்கள் இதே மாதிரி சொல்லிக்கோங்க. சொல்லிக்கிட்டு வழிபட ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ரெண்டாவது ஆப்ஷனும் பயன்படுத்தலாம், ஒன்றாவது ஆப்ஷனும் பயன்படுத்தலாம். உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் பண்ணுங்கள். இதை வந்து தொடர்ந்து நீங்கள் இந்த பயிற்சி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். எல்லாத்துக்கும் சித்தர்களோட அருள் கிடைக்கட்டும். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் எல்லா வளமும் பெற்று வாழ்க வளமுடன்.